வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாவர்கருடைய பேரன் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு எதிராக புனேல இருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காரு. எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போட்டிருக்காரு. என்ன கேஸு? லண்டன்ல ஒரு முறை ராகுல் காந்தி அவர்கள் சாவர்கரை அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு கேஸ் வந்து போடப்பட்டிருக்கு. இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் நவம்பர் மாசத்துல ராகுல் காந்தி அவர்கள் ஆஜராகணும் அப்படின்னு சிறப்பு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனால் அக்டோபரும் ஆஜராகலை, நவம்பர் மாசமும் ராகுல் காந்தி அவர்கள் நேரடியாக ஆஜராகலை. டிசம்பர் ரெண்டாம் தேதி ராகுல் காந்தி அவர்கள் ஆஜராகணும் அப்படின்னு மூன்றாவது முறையாக சொல்லப்பட்டிருக்கு நீதிமன்றம். டிசம்பர் ரெண்டாம் தேதியும் ஆஜராகல ராகுல் காந்தி அவர்கள். என்ன விளக்கம் கொடுத்திருக்காருன்னா, பாராளுமன்றத்தில் குளிர்கால கூட்டத்தொடர் வந்து நடந்துட்டு இருக்கு, அதுல நான் கலந்துக்கணும், அதனால என்னால் வந்து இங்கே வந்து ஆஜராக முடியல, நான் வந்து இந்த கேஸ்ல நேரடியாக ஆஜராகிறதுல இருந்து எனக்கு விலக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி தரப்பு கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அந்த விலக்கெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்க டெஃபினட்டா நீங்க ஆஜராகணும், வழக்கு விசாரணையை நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் வந்து இப்போ விடுறோம். ஆனால் ஜனவரி பத்தாம் தேதி இந்த வழக்கு விசாரணையை நாங்கள் தள்ளி வச்சிருக்கோம், அந்த ஜனவரி பத்து நீங்கள் கண்டிப்பாக ஆஜராகணும், புனே சிறப்பு நீதிமன்றத்தில் நீங்கள் ஆஜராகியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புனே சிறப்பு நீதிமன்றம் நீதிபதிகள் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது டாபிக் ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாராளுமன்றத்துக்கு வெளியே இந்தி கூட்டணி பார்த்தீங்க அப்படின்னா போராட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. Modi அதானி ஆர் ஒன், modi யும் அதானி ஒன்று தான், வேண்டும் வேண்டும் விசாரணை வேண்டும் அப்படின்னு அதானி குடும்பத்துக்கு எதிராக அமெரிக்க நீதிமன்றம் சொன்னாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து விசாரணை வேணும், விவாதம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்துக்கு முன்பாக இந்தி கூட்டணி போராட்டம் நடத்திருக்கிறத பார்க்க முடியுது. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்க நீதிமன்றத்துடைய ரிப்போர்ட்டை ஒழுங்கா படிச்சிங்களா, இந்தி கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தான் அதானி குழுமம் லஞ்சம் கொடுத்ததாக அதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இங்கே வந்துட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்துற மாதிரி நீங்க வந்து டிராமா பண்ணிக்கிறீங்க. உங்களுடைய நோக்கம் என்ன? பாராளுமன்ற குளிர்கால கூட்டத்தோட ப்ராப்பரா நடக்கக்கூடாது, அதை வந்து முடக்கணும், கோஷம் போடணும், இதுதான் உங்களுடைய பிளானு, அதை நீங்க சக்சஸ்ஃபுல்லா நடத்திக்கிறீங்க அப்படின்னு பாஜக கடும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. ஆல்ரெடியே உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய டிஎம்சி ஒரு இஷ்யூவை வச்சு பார்லிமெண்ட் செஷனை முடக்கிறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதில் வந்து கலந்துக்கவே இல்லை. இந்த போராட்டத்தில் திருச்சி சிவா அவர்கள் வேண்டும் வேண்டும் விவாதம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போடுறாரு. பக்கத்தில் ராகுல் காந்தி அவர்கள்லாம் நின்னுக்கு இருக்காரு. டிஎம்சி உங்களுடைய போராட்டத்தெல்லாம் வந்து புறக்கணிச்சிருக்காங்க. பாராளுமன்ற குளிர்கால கூட்டத்தோட ஸ்டார்ட் ஆகிற முத நாள் modi ஒரு விஷயம் சொன்னார், மக்கள் பிரச்சனைக்காக காங்கிரஸ் எப்பவுமே பார்லிமெண்ட்ல பேசினதே கிடையாது அப்படின்னு பேசினாரு. அதை மறுபடியும் ப்ரூவ் பண்ணியிருக்கு காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போட இப்ப பாஜக இந்திய கூட்டணியிடையே பெரிய டிபேட் நடக்குது. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜக மாநில தலைவர் லண்டன்ல இருந்து தமிழகம் திரும்பினாரா, திரும்பின ஃபர்ஸ்ட் நாளே கோயம்புத்தூர்ல ஒரு ஸ்பீச் கருத்தரங்களை வந்து கலந்துக்கிட்டாரு. அப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களை என்ன விமர்சனம் பண்ணாருன்னா, நான் லண்டனுக்கு போன அந்த மூணு மாதம் இருக்குல்ல, லண்டன்ல இருந்து இந்த மூணு மாசத்துல ரெண்டு விஷயம் நடந்துருச்சு. ஒரு சக்சஸ்ஃபுல் ஆக்டரு, பொலிட்டீஷியன் ஆயிட்டாரு, அரசியலுக்கு வந்துட்டாரு, ஒரு FAILED ACTOR துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு annamalai பேசியிருந்தாரு. அதாவது நடிகர் விஜய் அரசியல்வாதி ஆயிட்டாரு, அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு, FAILED ACTOR udhayanithi stalin அவர்கள் துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்னு annamalai பேசியிருந்தாரு. இது திமுகவினர் மத்தியில் ஒரு கொதிப்பை ஏற்படுத்தியிருந்துச்சு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எப்படி ஃபெயில்டு ஆக்டர்னு சொல்லலாம் அப்படின்னு annamalaiக்கு எதிராக கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. sekar babu அவர்கள்ட்ட பத்திரிகையாளர்கள் இந்த கேள்வி எழுப்பியிருக்காங்க. sekar babu அவர்கள் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஃபெயில்டு ஆக்டரா annamalai தான் ஃபெயில்டு பொலிட்டீஷியன், அரசியல்ல தோல்வி அடைஞ்சதுனால தான் சர்வதேச அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கெல்லாம் போய் அந்த அரசியலை பத்தி படிக்கிறதுக்காக அவர் போயிருக்காரு, எங்களுக்கு படிப்பறிவும் இருக்கு பட்டறிவும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு sekar babu அவர்கள் பேசியிருக்காருங்க. இதுக்கு பாஜக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. annamalai லண்டனுக்கு எதுக்காக போனாரு? இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற கோர்ஸ் படிக்கிறதுக்காக போனாரு. எல்லாரும் படிச்சிட முடியாது. டோட்டலாக இந்தியாவிலிருந்தே பன்னிரெண்டு பேர் மட்டும்தான் அங்கே வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. அந்த பன்னெண்டு பேரில் ஒரு ஆள் annamalai. ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியே எவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டி, அந்த பல்கலைக்கழகமே மொத்தமாக அவங்களே வந்து ஸ்காலர்ஷிப் வந்து கொடுத்து நூறு சதவீத ஸ்காலர்ஷிப் annamalaiக்கு கொடுத்து இந்த கோர்ஸை வந்து படிக்க வச்சிருக்காங்க. ஸோ அப்போ செலக்டிவாக ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சனு, ரொம்ப நாலேஜபிள் பர்சனுக்கு தான் இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். அந்த வாய்ப்பு annamalaiக்கு கிடைச்சிருக்கு. அதை பற்றி ஒழுங்காக தெரிஞ்சுட்டு பேசுங்க அப்படின்னு பாஜகவினர் சொல்ல இப்போ திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.